அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எங்கள் கோயில் இருக்கிற பைரவா வர கத்திட்டே இருக்காங்க. நான் பேசுகிறத அப்படியே தெளிவாக கேட்டுக்குங்க செல்ல பிள்ளைங்களா. இப்போ நம்ம கோயிலுக்கு ஒரு புதிய வரவு, ஒரு தாய் வர இருக்கிறாங்க. விக்கிரக தாயி சிலையா வராங்க. அவங்க எந்த அம்மான்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கிடையாது. நம்மளுடைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் நம்ம காட்டாறு ஓம் சக்தி அம்மன் கோயிலுக்கு தான் கொடுக்கணும் அப்படி சொல்லி அன்பளிப்பாக என் மேலே வைத்துள்ள நம்பிக்கைக்காக அந்த தாய் இந்த இடம் தேடி வராங்க. அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய செல்ல பிள்ளைங்களும் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களும் அனைத்து நல்ல உள்ளவங்களும் புதுசாக வரக்கூடியவர்களும் என்னை திட்டி கமெண்ட் போடக்கூடியவர்களும் எந்த தாய் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன் அந்த அம்மாவை. அடுத்த வீடியோ வந்து அந்த அம்மா யார் அப்படின்றதும் சொல்லி அந்த அம்மாவும் நாங்கள் காட்டுறோம். சரி செல்ல செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் சித்தூர் ஆந்திரா அங்கே இருக்கக்கூடிய அம்மா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில், மயான காளி இருக்கக்கூடிய அந்த தாய் அவ உண்மையாக வாழக்கூடிய அந்த இடங்கள்ல நாங்கள் பூஜைகளில் போய் கலந்துக்கணும். போனதில் ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம் செல்ல பிள்ளைங்கள. எவ்வளோ கஷ்டங்கள் வலிகள் இருந்தால் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள் ஆகட்டும், அங்கே வரக்கூடிய மக்கள் பலன் அடைஞ்சு அதனால் நம்பிக்கை வச்சு வரக்கூடிய பக்தர்கள் ஏராளமாக பக்தர்கள் அந்த அமாவாசை நாளில் வராங்க. அப்போ வந்து சில பேர் கேட்டிருக்கீங்க, அம்மா அமாவாசை நாள் மட்டும்தான் அங்கே விசேஷமா? உண்மை அதுதான். ஏன்னா நம்ம அங்காள அம்மாவுக்கு உகந்த நாள் அமாவாசை நாள் மட்டும்தான். கோயிலை பார்க்கணும், அம்பிகை பார்க்கணும், கூட்டம் இல்லாத நாட்களில் போய் பார்க்கணுன்னா நீங்கள் எப்போ வேணால் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக மற்ற இடங்கள் மாதிரி, அதாவது சில இடங்கள் மாதிரி முகம் சுளிக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் அங்கே கிடையாது. எல்லாருமே போகலாம். அந்த கோயில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நம்பர், சேவை செய்யக்கூடியவர்களுடைய நம்பர் வந்து நாங்கள் பதிவிடுறோம். கண்டிப்பாக போய் அந்த அம்மனுடைய தரிசனம் பாருங்கள். உங்களுடைய குறைகளை நினச்சி வேண்டுங்க. அங்கே என்ன பலன் அப்படின்னாக்கா இதுக்கு தான் அப்படின்றது கிடையாது, எல்லாத்துக்குமே பலன் உண்டு. உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது செல்ல பிள்ளைங்களா. ஒரு துன்பங்கள், ஒரு கஷ்டங்கள், ஒரு போராட்டங்கள் கடந்து கடந்து மனசு வெந்து நொந்து போய் ஏதாவது ஒரு கடவுள் நம்மளை கை கொடுத்து தூக்காதா அப்படின்னு கனவு கண்ட நாட்கள்லாம் பல நாட்கள் நான் அழுதுருக்கிறேன். பல நாளும் நான் பசியோடு இருந்திருக்கிறேன். அப்படியெல்லாம் கடந்து வரும்போது சரி இந்த அம்பிகைக்கு என்னவோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அங்கே போனால் ஒரு மாற்றங்கள் ஆகும், ஒரு திருப்புமுனை ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த இடம் போன உடனே எனக்கான பலன் கிடைச்சிச்சு அந்த இடத்துல.
எல்லாமே உண்மை என்னவோ அதுதான் என்னால் பேச முடியும். ஒரு கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த இடத்துல பலன் அடையாமல் நம்ம எதுவுமே பேச முடியாது. அதனால நான் பலன் அடைஞ்சிருக்கிறேன். அது வந்து என்னுடைய பிள்ளைங்களுக்கு போய் சேரட்டுன்றதுக்காக இந்த விளக்கம் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக சித்தூரில் இருக்கக்கூடிய அந்த கோயில் அங்காள பரமேஸ்வரி மயான காளி அந்த தாய் சக்தி பலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். உங்களுடைய குறைகள் நீங்கணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களும் சரி, கண்டிப்பாக அந்த இடம் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். தான் அடைகிற ஒரு சந்தோஷத்தை வந்து நல்லதை வந்து நாலு பேருக்கு சொல்லணும். அது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அன்னதானம் அப்படின்றதுக்கு ஒரு குறை இல்லாமல் இருக்குது. ஏம்மா உங்களுக்கு என்ன சொல்லிட்டு நான், ஏன்னா அன்னதானன்ற ஒரு விஷயம் வந்து குறை இல்லாமல் அங்கே நடக்குது. எந்த நேரம் போனாலும் அன்னதானன்றது ஒன்று இருக்குது. ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு வாழ்க்கைக்கு சாப்பாடு முக்கியம் இல்லையா? அந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, அன்புகள் நிறைஞ்சு பாசங்கள் நிறைஞ்சு ஒரு தொல்லைகள் நீக்கக்கூடிய அந்த தாய் வந்து ஒரு கருங்கல் கல்லால் வந்து அது அமைக்கப்பட்டு அவ்வளோ ஒரு அமைப்பாக அந்த இடத்துல அவங்க படுத்திருக்கிறாங்க. நான் வந்து முதல் முறையாக போகும்போது என் எனக்குள்ளே நடந்த ஒரு உண்மை விஷயம் மட்டும்தான் என்னால் பேச முடியும். நான் முதல் முறையாக அந்த இடம் போகும்போது செல்ல பிள்ளைங்களா, அந்த அம்மா கிட்ட போய் மயான காளி அம்மா கிட்ட போயிட்டு நான் முட்டி போட்டு என் முந்தாணிகளை ஏந்தி மடி ஏந்தி பிச்சை கேட்குறேன். அம்மா, நான் என்ன கர்ம வினைகள் பண்ணேன்னு எனக்கு தெரியல, எனக்கு நல்லது கெட்டது சொல்ல யாரும் இல்லை. ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல இந்த கிருஷ்ணகிரின்ற ஒரு ஊருக்கு வந்தேன். ஸ்தலங்கள் கட்டணும்னு நினச்சேன், கட்டினேன். என் பக்தி மூலியமா என் மனசுக்கு தோன்ற விஷயங்களை நான் செஞ்சேன். அதனால இப்படிப்பட்ட இன்னல்களை நான் சந்திச்சு, இவ்வளோ அவமானங்களை நான் சந்திச்சு இன்னைக்கே நான் அந்த வழியை அனுபவப்பட்டுட்டு இருக்கிறேம்மா. எனக்கு நீ இந்த தாய் இந்த இடத்துல இருக்கிறது உண்மையா இருந்தா எனக்கான பலனும் பதிலும் குடுமான அவகிட்ட ஒரு சொட்டு கண்ணீர் நான் விட்டுட்டு வந்தேன். விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் சில விஷயங்கள், சில மீடியாக்கள், ஒரு சில மீடியாக்கள் என்னை என்னென்னவோ பண்ணணும் சூட்சமங்களால மந்திரங்களால ஏதோ தான் செய்யறாங்க. ஆனா தெய்வத்து முன்னாடி எல்லாமே பஸ்பந்தான் அப்படின்றதுக்கு அந்த அங்காள பரமேஸ்வரி ஒரு உதாரணம். அதே போல இன்னொரு கேள்விகள் மக்கள் மத்தியில இருக்கலாம், என்னோட வீடியோ பாக்குறவங்க, அப்ப அம்மா இங்க இருக்காங்களே, இங்க விட்டு இங்க நம்பிக்கலாமா அங்க போயிருக்கலாம்? கண்டிப்பா கிடையாது. எனக்கு என்ன அம்மா கையை பிடிச்சே பத்து வருஷமா நான் பயணம் பண்ணிட்டு இல்லை அங்கே வந்து. ஒருவேளை அம்மா என் மேலே அதிக பாசம் வச்சு சோதிக்கிறாளோ, இல்லை நான் இன்னும் இந்த கர்ம வினைகள் தீரட்டுன்னு அவ பறிச்சு வைக்கிறாளோ, சரி ஒரு மாற்றங்கள் என் வாழ்க்கையில் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடங்கள்ல போனேன். எல்லாமே மாற ஆரம்பிச்சு எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னா முழுக்க முழுக்க அந்த தாய் வந்து நான் மறக்கக்கூடாது. அங்காள பரமேஸ்வரி வந்து சித்தூர்ல குடி கொண்டிருக்கும் அந்த தாய் வந்து கண்டிப்பா என் தாய் காட்டாகர அம்மா எப்படியோ அவளும் அதே ரூபத்துல நான் இன்னைக்கு நான் மதிச்சு என் மனசுக்குள்ள அந்த தாயினுடைய வடிவத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை. அதுக்காக வந்து கண்டிப்பா மக்கள் போயிட்டு பாருங்க, நல்லது நடக்கும்.
ஏன்னா ஒரு உண்மைகள் இல்லாமல் அதை நான் பேச மாட்டேன். ஒரு உண்மையை நான் உணர்வுபூர்வமாக அறிஞ்ச பின்னாடி என் வாழ்க்கையில் நடந்த பல சோதனைகளுக்கு ஒரு ஒரு சில வெற்றிகள் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது எல்லா தாயும் சேர்ந்து தான். இப்போ நான் சொல்லுவேன் இல்லையா, இப்போ அம்மா என் என்னையே பார்த்துட்டு இருக்கிறா, இதுக்கான ஒரு கர்ம வினை தீர்னா ஒரு இடம் போய் மாறி பார்க்கலாம், இதுதான் உண்மை. ஆனால் எல்லாமும் அவள் தானே, அவளுடைய அவதாரங்கள் தானே பல்வேறாக இருக்கு, அதுதானே உண்மை. அதனால செல்ல பிள்ளைங்களா எல்லாருமே போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இடத்துக்கு நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த இடத்துல அந்த அனுகிரகம் இல்லை, அந்த இடத்துல அந்த சக்தி இல்லை, அந்த இடத்துல அந்த குரு பலன் இல்லை அப்படி என்றால் எதுவுமே நடக்காது. அப்ப இந்த தாய் என்னை தேடி வர காரணம் என்ன, என்ன தேடி வராங்க, அது ஒரு பெரிய பாக்கியம் நான் செஞ்சிருக்கிறேன். எத்தனை இடங்கள் இருக்கு, அத்தனை இடங்கள்ல அந்த தாய் போயிருக்கலாம். இதெல்லாம் கடந்து நம்ம காட்டார் ஓம் சக்தி அம்மன் திருக்கோயிலுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. அவங்க எந்த தாயின்றது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா அடுத்த வீடியோவா அதுவா வரும். ஏன்னா என்னாலையும் என்னுடைய பிள்ளைங்களுக்கு சொல்லாம இருக்க முடியாது, அதுதான். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், வரும் சித்திரை ஒண்ணுக்கு தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நாங்க மாலை போட்டு சித்ரா பௌர்ணமிக்கு இருமுடி செலுத்தக்கூடியது. என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் எனக்கு லட்சம் பேர் வரணும், கோடி பேர் வந்து என் அம்மாவுக்கு இருமுடி செலுத்த நான் நினைக்கல. நான் ஒருத்தராக போட்டு என் அம்மாவுக்கு என்னுடைய இருமுடி நான் செலுத்தினா போதுன்னு நினச்சி தான் இந்த காட்டில் வந்து இந்த கோயிலை உருவாக்கினேன். இதில் பின்னணிகள் வந்து சில சில ஜென்மங்கள் வந்து சில சூட்சிமங்கள்லாம் ஏதோ பண்ணுறாங்க, அது பண்ணாலும் எதுவுமே நடக்காது. அப்போ நான் வந்து நான் ஒருத்தராக என் அம்மாவுக்கு செலுத்தினா போதுன்னும் போது ஒரு பத்து பேர் ஆச்சு, இருபது பேர் ஆச்சு, நூறு ஆச்சு, அப்படிதான் இப்போ என்னுடைய கோயிலில் வந்துட்டு இருக்கிற விஷயம். அப்போ வருகிற சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நாங்கள் ஸ்ரீ காட்டார ஓம் சக்தி அம்மன் அருள்வாக்கு கோயிலில் மாலை செலுத்துகிறோம். இருமுடி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு இருமுடி செலுத்துகிறோம். நம்ம திருக்கோவிலில் இங்கே மாலை போட்டு எந்த கோயிலுக்கு போகிறதில்ல, இங்கே மாலை போட்டு இங்கே காட்டார அம்மனுக்கே நம்ம செலுத்துகிறோம். இந்த கேள்விக்கு ஒரு பதில், இருமுடி மாலைன்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம், யாருக்கு யாருக்கும் அது உரிமைகள் கிடையாது. இப்போ திருச்சி சமயபுரமா ஆகட்டும், பழனி கோயிலாகட்டும், ஐயப்ப சுவாமி கோயிலாகட்டும், மேல்மருவத்தூர் கோயிலாகட்டும், அங்காள பரமேஸ்வரி கோயில், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி என் தாய்க்கு நான் உருவாக்கின ஒரு விஷயங்கள் அதை வந்து நாங்கள் பதினாலாம் தேதி வருது, ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்றுக்கு மாலை போடுறோம். இதில் மாலை போடணும் விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். மாலை இருமுடி கொரியர் அனுப்புவோம். அப்படி இல்லை எங்கள் வந்து ஒரு நாள் போட்டு நாங்கள் இருமுடி செலுத்துறன்றாலும் பண்ணலாம், இல்லை மூணு நாளும் விரதம் இருக்கலாம், ஒம்பது நாளும் இருக்கலாம். அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் மாலை போட்டுக்கலாம். எங்களை கான்டாக்ட் பண்ணாக்கா நாங்கள் அதுக்கான விளக்கங்கள் கொடுக்குவோம். அதுக்கப்புறம் மாலை வந்து இருபத்தி மூணாம் தேதி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இருமுடி அன்னைக்கு தான் செலுத்துகிறோம்.
அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு மாலை போட்டாக்கா ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய விஷயம்னா குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், கடன் கட்சி இல்லாமல் வாழணும், ஆரோக்கியத்தோட வாழணும், தொழில் நல்லா இருக்கணும். அப்படிதான் நம்ம எல்லாருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் வேண்டி நம்ம அந்த மாலை போடுற நேரம் அந்த விரதம் இருந்து நீ எத்தனை நாள் விரதம் இருந்து உண்மையா அந்த கடவுளுக்கு உன்னுடைய கெட்ட எண்ணங்கள்லாம் தூக்கி போட்டு அந்த மாலை சுமந்து உண்மையா அந்த கஷ்டத்துக்காக உன் குடும்பத்துக்காக நீ சேர்த்து வச்சு ஒரு நாள்ல அதை இருமுடியா செலுத்தும் போது உன்னுடைய பாவ கணக்கு எல்லாமே அம்மனுடைய பாதத்துல நீ சமர்ப்பணம் செய்கிறாய். இதுதான் உண்மை. அது போலதான் உங்களுடைய இருமுடி உங்களுடைய கஷ்டங்களை நினைச்சு மாலை போட்டு நீங்க இருமுடி செலுத்தி அந்த அம்மனுடைய பாதத்துல நீங்க செலுத்த போறீங்க. இதுதான் விஷயம். இங்க சரி, ஓ இந்த கோயிலை பார்த்து கற்றுக்கிட்டானா கிடையாது. ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அது போல் நான் பார்த்து உருவாக்குனது என் தாய்க்கு இது மட்டும்தான் உண்மை. அதனால கண்டிப்பாக போடக்கூடியவர்கள் எல்லா நம்பரும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். எப்படி கொடுக்கணும், அதுக்கு என்னம்மா யூனிஃபார்ம்னு சில பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணாவே நாங்கள் அதுக்கான பதில் இங்கே கொடுக்குவோம். எந்த எத்தனை நம்பர் கொடுக்குறோமோ அத்தனை நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் நாங்கள் கொடுக்குவோம். கண்டிப்பாக எல்லாருமே விரதம் இருந்து அந்த தாய்க்கு ஒரு உண்மையான ஒரு மனநிலைமையில இருந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு இடுமு இருமுடி செலுத்துங்க. சித்திரை பௌர்ணமிக்கு இருமுடி செலுத்துகிறோம். குறிப்பாக இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது பதினோராவது வருஷம் இந்த காட்டாறு ஓம் சக்தி அம்மன் கோயிலில் நாங்கள் வந்து இருமுடி செலுத்தக்கூடியது. ஏன்னா வந்துட்டு செல்ல பிள்ளைங்களா, எவ்வளோதான் நம்ம கஷ்டங்களை கடந்து போகிறோம் அப்படின்னும் போது கடைசியாக நம்ம நம்பக்கூடிய ஒரே விஷயம் கடவுளுன்ற ஒரு ஆயுதம் மட்டும்தான். கடவுள் மட்டும்தான் நமக்கு. அதனால கண்டிப்பாக போடக்கூடியவர்கள், ஏன்னா எனக்கு சில ஊர்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் எனக்கு ஃபோன் இப்போவே பண்ணியிருக்கீங்க. அதுக்கு நான் பல நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அம்மா எப்போ இருமுடி, எப்போ மாலை போடுறது அப்படின்னு கேட்ட என்னுடைய அன்பான உள்ளங்களுக்கு, என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு என் கோடான நன்றிகள் பல. எல்லாருமே எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்களுக்கு சொல்லுமா, நாங்கள் எல்லாம் வரணும். கண்டிப்பாக அனைவருமே கலந்துக்குங்க, மாலை போடுங்க. உங்கள் குறைகள் நினச்ச அந்த அம்பிகைக்கு நம்ம காட்டார் ஓம் சக்தி அம்மனுக்கு இருமுடி செலுத்துங்க. உங்களுடைய குறைகள்லாம் நீங்கட்டும். நான் சொல்வேன், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ ஒரு நாளில் ஒரு நாள் அது பெரிய விஸ்வரூப வெற்றி அடையும் அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணம். என்னுடைய கண்ணீர், பசி, சாப்பாடு, குறைகள், இவ்வளோ வழிகள் தாண்டி ஒரு தாய் நாம் இருக்கோம் அப்படின்றதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் செல்ல பிள்ளைங்களா, நிறைய விஷயங்கள்ல நான் கடந்து ஒரு நிமிஷம் கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, எவ்வளோ பேர் வராங்க நம்ம சன்னிதானத்துக்கு, எவ்வளோ பேர் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை செல்ல பிள்ளைங்களா, நான் நான் நினச்சி கஷ்டப்படாத நாளே ஒரு நாள் கூட இல்லை. என்ன நினச்சினா ஒருத்தராவது என் கஷ்டத்தை புரிஞ்சு யாராவது எனக்கு வந்து உதவி செய்ய வர மாட்டார்களா, நான் யாரும் ஏமாத்துன்னு நான் நினைக்க கிடையாது. என்னைக்கு பாரு இந்த சுயம்பா அங்காள தாய் முன்னாடின்னு சொல்கிறேன், யாராவது ஒருத்தர் நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்களா நம்ம கஷ்டத்துக்கு. பணம் காசுக்கு இல்லை செல்ல பிள்ளைங்களா, பணம் காசு யார் வேணால் சம்பாதிக்கலாம், யார் வேணால் எப்படி வேணால் சம்பாதிக்கலாம். இந்த சாமி வச்சு நானே சம்பாரிச்சிட்டு போகலாம். ஆனால் நமக்கு ஒரு தைரியம் சொல்ல, ஒரு ஆறுதல் சொல்ல, நம்ம கண்ணீரை துடைக்க அப்படி யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு நான் நினச்சி ஏங்கி அழுத நாட்கள் அதிகம். அப்படி அழு அழுகும்போது இப்போ ஒரு ஒரு நாள் ஏங்குறேன், நமக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்காதான்னு. அப்போ நல்ல சாப்பாடு கிடைக்காதா, ஒரு ஒரு நாள் கூழ் குடிக்கிறோம், கஞ்சி குடிக்கிறோம். அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து கடவுள் வந்து கதவை தட்டி ஒரு வாழை இலை போட்டு சாப்பாடு, சாம்பார், ரசம், வடை, பாயாசம், அப்பளம்னு இப்படி வச்சு நம்மளுக்கு ஒரு சாப்பாடு போட்டாக்கா அப்போ அந்த கடவுள் நமக்கு யாரு? அதுதானே நம்ம தெய்வம், அதுதானே நமக்கு எல்லாமே. இரு இருங்க செல்ல பிள்ளைங்க, அப்படியே என்னப்பா ஓகே.
அஞ்சு நிமிஷத்துல வந்துடும்.
அப்புறமா அஞ்சு நிமிஷம்னாக்கா இப்போ என்னன்னாக்கா நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய நம்ம விக்கிரகம், நம்ம சிலை அம்மா வந்து அஞ்சு நிமிஷத்துல உள்ளே வர போகிறாங்க. அடுத்த வீடியோ வந்து நான் காட்டுறேன். இது அந்த இந்த அனுகிரகம் இல்லாமலாம் இது நடக்காது செல்ல பிள்ளைங்களா. சில முட்டாளுங்கள்லாம் பேசுகிறாங்க பார்த்தியா, அது எல்லாமே சாத்தியமே கிடையாது. நீ தான் பிரபஞ்சத்தை தெரிஞ்சுவன், நீ தான் அகிலமும் தெரிஞ்சுவன்லாம் நம்ம எப்பயுமே ஆடக்கூடாது. நமக்கு பின்னாடி பல யுகங்கள் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. அதனால அதுதான் சரி, அதுதான் சரி. இப்போ பேசக்கூடிய நேரங்கள் இல்லை, அடுத்த வீடியோவாக நான் பேசுகிறேன். அம்மன் உள்ளே வந்துட்டும் எந்த அம்மன் சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய செல்ல பிள்ளைங்க கான்டாக்ட் நம்பர் போடுறேன். சித்ரா பௌர்ணமிக்கு மாலை போடுங்க. எல்லாருமே இருமுடி செலுத்துங்க, எல்லாருமே நல்லா இருங்க. எனக்காக இவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி கேட்டவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் பல தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? அதுக்கப்புறம் இந்த இந்த விஷயத்துக்கு நான் காரணமே இல்லாமல் அப்படி முடிக்கிறேன் பாரு. அப்படி நினைக்கும் போது அந்த ஒருவேளை சாப்பாடு நிறைஞ்சு நம்மளுக்கு தாய் ஒரு நாள் போட மாட்டாளா அப்படி நான் நினைச்சு போனது தான் சித்தூர், சித்தூர் அங்காளபுரம் அங்காளி அம்மன். ஏன்னா நான் எது இதுக்கு மேலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை செல்ல பிள்ளைங்களா. எங்களுடைய ஒரு ஒரு அசைவுகள் பார்த்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தவங்க. கண்டிப்பாக அந்த தைரியம் தன்னம்பிக்கை கொடுத்த அந்த தாய் உள்ளத்துக்கு நான் கோடான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேம்மா. எப்பயுமே உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேம்மா.
இவ்வளோ போராட்டங்கள் கடந்து வந்த பின்னாடியும் எங்களை நம்பி எங்ககிட்ட ஒரு உண்மையாக இருந்த ஒரு தாயின்னு தான் நான் சொல்ல முடியும். அதுக்காக நான் யாரையும் குறை சொல்லலை செல்ல பிள்ளைங்களா. இந்த பத்து பாஞ்சு நாளாக எங்கள் மனசு பட்ட வேதனைக்கு எங்களுக்கு என்னன்ற ஒரு கஷ்டம் கேட்கக்கூட யாரும் இல்லாத சமயத்தில் என்னுடைய காட்டார் அம்மாவா அந்த அங்காளி ரூபிணியாக வந்து எங்களுக்கு சொன்ன அந்த தாய் உள்ளத்துக்கு என் நன்றிகள் பல. சரி செல்ல பிள்ளைங்களா, நம்ம கோயிலுக்கு சிலை கேட்டுக்கு வெளியே வந்துடுச்சு. அடுத்த வீடியோ உங்களை யாரும் நாங்கள் காட்டுறோம். எல்லாமே கெஸ் பண்ணி கரெக்டாக சொல்லுங்கள் செல்ல பிள்ளைங்களா. ஆனால் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா கிடையாது, அது இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவங்க வர இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும். இவங்க யாருன்னு சொல்லுங்கள். என்னுடைய வீடியோஸ் பார்த்து என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த தாயும் நான் சாப்பிட்ற அந்த கஞ்சி கூழை எனக்கும் வச்சு படிடின்னு சொல்லி அவளும் வந்திருக்கிறா. அவள் யாருன்னு சொல்லுங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனம் மறந்த என் கூடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.